போஷாக்கு என்பது ஒரு மனிதனின் ஆரோக்கியத்தின் அத்திவாரமாகும். அது சிறுவர்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்கலாம், பாலூட்டும் தாய்மார்களாக இருக்கலாம். அனைவருக்கும் போஷாக்கின் அத்திவாரமாக இருப்பது, ஒரு ஆரோக்கியத்தின் அத்திவாரமாக இருப்பது போஷாக்கு. எனவேதான் இந்த போஷாக்கை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக சுகாதார அமைச்சு இலங்கை முழுவதும் ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதத்தை போஷாக்கு விழிப்புணர்வு மாதமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. எனவே இலங்கை முழுவதிலும் சகல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் ஜூன் மாதத்திலே இந்த போஷாக்கு விழிப்புணர்வு சம்பந்தமான பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே இன்று சங்கானை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையிலே இந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற பல நிறுவனங்கள் இணைந்து ஒரு போஷாக்கு விழிப்புணர்வு நடைபவனியையும் போஷாக்கு கண்காட்சியையும் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுகாதார திணைக்களத்தின் சார்பாக நான் அன்போடு வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று இடம்பெறுகின்ற இந்த போஷாக்கு கண்காட்சியிலே நீங்கள் அதை பார்வையிட்டு அனைவரும் பயனடைய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக சிறுவர்கள், பாடசாலை பிள்ளைகள், நீங்கள் அந்த போஷாக்கு கண்காட்சியை விரிவாக நீங்கள் பார்வையிட்டு உங்களது போஷாக்கு பற்றிய விழிப்புணர்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த நேரத்திலே இந்த விழிப்புணர்வு நடைபவனியையும் போஷாக்கு கண்காட்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நிறுவனங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நடைபவனிக்கும் விழிப்புணர்வு கண்காட்சிக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற வேர்ல்ட் விஷன் நிறுவனத்துக்கும் சுகாதார திணைக்களத்தின் சார்பாக இங்கே வந்து பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் இந்த அழகான காலை நேரத்தில் உங்க அனைவரையும் சந்திச்சதுல எனக்கு வந்து ரொம்ப ஆஹ் சந்தோஷம். இனாஃப் வேலை திட்டம்ங்கிறது வந்து ஆஹ் இது ஒரு பிரச்சாரம். இது வந்து உலகளாவிய பிரச்சாரம். வேர்ல்ட் விஷன் நிறுவனம் சிறுவர்களின் ஆஹ் மந்த போஷாக்கை இல்லாதொழிப்பதற்காக ஆரம்பிச்ச ஒரு பிரச்சாரம். ஆஹ் இந்த பிரச்சாரம் ஆஹ் கிட்டத்தட்ட இலங்கையில பதிமூணு மாவட்டங்கள்ல வந்து நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த காலை பொழுதுல நான் ஒரு சின்ன ஒரு ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். ஆஹ் நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு. என்னதுன்னா, நாங்க வந்து அன்பை வெளிப்படுத்துறதுக்கு வந்து உணவை பயன்படுத்துவோம். வீட்டுல அம்மா வந்து அன்பை வெளிப்படுத்துறதுக்கு நல்லா ருசியா சமைச்சு கொடுப்பாங்க. நமக்கு பிறந்த நாள்னா நம்ம சந்தோஷம் பகிர்ந்துக்கிறதுக்கு நாங்க வந்து ஆஹ் ஒரு சின்ன இனிப்பு கொடுப்போம். ஒரு வீட்டுக்கு பயணத்துக்கு போகும்போது நாங்க அந்த வீட்டுக்கு ஏதாவது சாப்பாடு பொருள் வாங்கிட்டு போவோம். இந்த பிரச்சாரம் வந்து ஒரு போஷாக்கான ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கான பிரச்சாரம். நம்ம எல்லாரும் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தலைன்னா இந்த பிரச்சாரம் வந்து வெறும் ஒரு நாள் ஒரு செயல்பாடாவே முடிஞ்சு போயிடும். அதனால நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், இனிமே நீங்க வந்து உங்களோட அன்பை வெளிப்படுத்துறதுக்கு சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுக்க போறீங்க, இல்ல நீங்க சந்தோஷமா இருக்கும் போது சாப்பிடும் போதும் ஒரு போஷாக்கான உணவு தெரிவை வந்து நீங்க தெரிவு செய்யணும். அந்த மாதிரி செஞ்சாதான் இந்த பிரச்சாரம் வந்து ஒரு ஒரு அர்த்தமுள்ள பிரச்சாரமாக மாறும். ஆஹ் கடந்த பேச்சுக்கள்ல சொன்னாங்க, கடந்த மாதம் எங்களுக்கு வந்து போஷாக்கு மாதம் இருந்தது. போஷாக்கு மாதத்தோட முக்கிய துணை பொருள் வந்து பழங்களும் காய்கறிகளும். இனிமே நாங்க வந்து இங்க சிறுவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்க டாஃபி, சாக்லேட் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப விருப்பப்படுவோம். இனிமே வந்து நம்ம கிட்ட இருந்து ஒரு சின்ன மாற்றமாக நாங்க பழங்கள் சாப்பிடுறதும் அதே நேரம் காய்கறிகளை நிறைய சேர்த்துக்கிறதும் வந்து நாங்க ஆஹ் எடுத்துக்கணும். ஆஹ் இந்த இந்த ஏற்பாடு குழுவுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணதுக்கு, வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
உறவுகளே, தேசிய போராட்டத்தை முன்னெடுத்து
பைக் பேக் எல்லாம் இங்கே இருக்கு. நீங்கள் ஓப்பன்.
விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பொம்மலாட்ட நிகழ்ச்சி, இவற்றுடன் சிறுவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் விளையாட்டு நிகழ்வுகளும் துவல் விழிப்புணர்வு நடைபவனி மற்றும் போசாக்கு கண்காட்சி இடம்பெறுகின்றது. அன்புக்குரிய உறவுகளே, மக்கள் செயலாளர் தலைமையில் சங்கானை பிரதேச செயலகத்தில் ஆரம்பித்து சங்கானை கலாச்சார மண்டப தாய்மார்கள், சுகபோகி, மங்கையர் மற்றும் மூத்த குடிமக்கள்.
போசாக்கு கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. நீங்கள் வரிசை கிரமமாக வந்து போசா வரிசை கிரமமாக பாடசாலை பாடசாலையாக கண்காட்சியை பார்த்து பயனடையும்படியாக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பிராந்தியத்துடன் சங்கானை பிரதேச செயலகம், வலிகாமம் வலய கல்வி பணிமனை, வலிகாமம் மேற்கு இணைந்து நடத்துகின்ற போசாக்கு கண்காட்சியானது தற்பொழுது கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே.